ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 4ல் கடந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா போட்டியாளர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுதா சம்பத் சொன்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஸோ இப்போது காமெடியன் சதீஷ் மற்றும் டான்சர் சதீஷ் ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா வச்சு செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியோடைய 4வது சீசன் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக ஆரம்பித்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்ததுக்கும் அளவுக்கு அதிகமாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி எகரணும் அப்படிங்கிறதுக்காக நெகட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து கையில் எடுத்துட்டாங்க. ஸோ முதல் நாள்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சண்டையோடு தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து ரேகா மற்றும் சனம் செட்டி இந்த ரெண்டு பேருக்கும் இடையில பயங்கரமான சண்டை வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் தான் கேப்டன், நீ தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த டைமில் சுரேஷ் சக்கரவர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சோஃபால கால் மேலே கால் போட்டு படுத்துக்கின்னு ரொம்பவே ஒய்யாரமாக பார்த்துட்டு இருந்தார். ஸோ இதை வந்து சதீஷ் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கலாய்ச்சிருக்காரு அப்படின்னா, மாமியார் விசஸ் மருமகள் சண்டை என்பது ஒரு கணவன் இருக்க வேண்டிய ஏகாந்த தவநிலை தான் இது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தார். ஸோ அடுத்து ஆன்சர் சதீஷ் எடுத்துட்டோம் அப்படின்னா அவர் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அனிதா சம்பத்தை தான் வந்து கலாய்ச்சி தள்ளியிருந்தார். ஸோ அனிதா சம்பத் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி தன்னோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருந்துச்சு, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதற்கு அவர் வந்து என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சோகமான ஸ்டோரியை மற்றவங்ககிட்ட சொன்னால் சோகமாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சா என்னன்னு சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ப்ளஸ் இதை வந்து ஒரு சோகமான ஸ்டோரி நம்புங்க அப்படிங்கிற மாதிரி வெளியிலேருந்து கணவன் வந்து சொல்கிறாரு. அதாவது உங்கள் ஆட்டம் என்ன ஆட்டம்னே எனக்கு தெரியல, உள்ளே வந்து அவங்க அழுகுறதும் வெளியில் வந்து கணவன் அழுகிறதும், எப்பா சாமி Bigg Boss Tablet வாங்கி வச்சுக்கோங்கடா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இதற்கு முன்னாடி நடந்த நிறைய ஷோவையும் அவர் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணி ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல வேளை சிவானி உங்களுக்கும் ஏதாச்சும் சோகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன், நல்ல வேளை இல்லை, சுரேஷ் சார் வந்து சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அனிதா ஸ்டோரி வந்து ரொம்பவே ஓவராக இருக்குது. ஸ்டோரி வந்து முழுக்க முழுக்க எல்லாமே தப்பாக இருக்குது. இதை கேட்கும்போது எங்களுக்கு வந்து எமோஷ்னல் எதுவுமே வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி பேசிகிட்டு இருந்தால் எல்லாருமே ஓடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அனிதா வந்து கொஞ்சம் ஸ்டோரி சொல்லும்போது கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத வந்து ஒரு டைம் கேட்டால் எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, ரீகேப் பண்ணி பார்க்கும்போது தான் எங்களுக்கு வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பிக் பாஸ் வீட்டில் டெய்லி ஒரு அட்டண்டன்ஸ் போடுங்க, ஏன் அப்படின்னா சூப்பர் சிங்கர் அஜித் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ கடைசி பார்த்தீங்க அப்படின்னா அனிதா சம்பத் வந்து ஒரு வேளை இந்த வீட்டிலேருந்து சப்போஸ் எலிமினேட் ஆகிட்டாரு அப்படின்னா சீக்ரெட் ரூம் கேட்டால் அங்கேயே போயிடுவாங்க போல் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கலாய்ச்சிருக்காரு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பேர் வந்து வச்சுருக்காரு. சிவானி எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து மார்னிங் டான்ஸுக்கு மட்டும்தான்.
அதே மாதிரி சூப்பர் சிங்கர் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினும் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி பிக் பாஸ் ஷோவை ரெகுலராக வாட்ச் பண்ணி பயங்கரமாக கலாய்ச்சிருக்கிறாரு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.